வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் kirchoff's law. இது சர்க்கியூட்டில் இருக்க வோல்டேஜ் அண்ட் கரண்ட் கண்டுபிடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவோம். நம்ம ஏற்கனவே ஓம்ஸ் லா யூஸ் பண்ணி கரண்ட், வோல்டேஜ் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் கண்டுபிடிக்கலான்னு பார்த்துருப்போம். அப்புறம் எதுக்கு இந்த கிர்ச்சாஃப்ஸ் லானா, ஓம்ஸ் லா சிம்பிளான சர்க்கியூட்டில் தான் யூஸ் பண்ண முடியும், கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான சர்க்கியூட்டில் யூஸ் பண்ண முடியாது. அந்த மாதிரியான இடத்துல kirchoff's law use பண்ணி தான் கண்டுபிடிக்க முடியும். ஒரு சர்க்கியூட்டுன்றது ஒரு வோல்டேஜ் சோர்ஸ் ஒரு லோடு வச்சு இந்த மாதிரி இருக்கலாம். ஒரு வோல்டேஜ் சோர்ஸ் ரெண்டு மூணு லோடு சீரீஸில் இருக்கலாம். ஒரு வோல்டேஜ் சோர்ஸ் ரெண்டு மூணு லோட் பேரலில் இருக்கலாம். லோட் சீரீஸ் அண்ட் பேரலல் காம்பினேஷனில் கூட இருக்கலாம். ரெண்டு மூணு வோல்டேஜ் சோர்ஸ் கூட இருக்கலாம். இந்த மாதிரி சர்க்கியூட்டில் இப்படி இணையிற இடத்த ஜங்ஷன்னு சொல்லுவாங்க. இந்த ஜங்ஷனுக்கு கரண்ட் என்டர் ஆகி இந்த ஜங்ஷன்ல இருந்து பிரிஞ்சு போகும். ஒரு பாயிண்ட்ல இருந்து இன்னொரு பாயிண்ட் கனெக்ட் ஆகிறத பிரான்ச்னு சொல்லுவாங்க. ஒரு சர்க்கியூட்ல இந்த மாதிரி எத்தனை பிரான்ச் வேணாலும் இருக்கலாம். ஒரு சர்க்கியூட் ஆரம்பிச்சு ஆரம்பிச்ச இடத்துலயே முடிஞ்சதுன்னா அது பேர் க்ளோஸ்டு சர்க்கியூட். இதை லூப்னு சொல்லுவாங்க. ஒரு சர்க்கியூட்ல எத்தனை லூப் வேணாலும் இருக்கலாம். சர்க்கியூட்ல இருக்க சில basic terms பார்த்துட்டோம். இப்போ கிர்ச்சாஃப்ஸ் லா என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். kirchoff's law ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று கரண்ட் லா, இன்னொன்று வோல்டேஜ் லா. கரண்ட் லாவை ஜங்ஷன் ரூல்னு சொல்லுவாங்க. இந்த லா படி ஒரு ஜங்ஷனில் எவ்வளோ கரண்ட் என்டர் ஆகுதோ அவ்வளோ கரண்ட் அந்த ஜங்ஷனை விட்டு வெளியே போகும். இது ஏன் இப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஒன்றும் பெருசாக இல்லை. எலக்ட்ரான் மூவ் ஆகிறத தான் கரண்ட்டுன்னு சொல்லுவோம். ஒரு சர்க்கியூட்டில் கரண்ட் இருக்குன்னா அந்த சர்க்கியூட் முழுக்க எலக்ட்ரான் மூவ் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்போது ஒரு பாயிண்ட்ல மூவ் ஆகிற எலக்ட்ரான் கண்டினியூஸாக மூவிங்கில் இருக்கிறதால அந்த பாயிண்ட்டை விட்டு வெளியே போய் தான் ஆகணும். ஆனால் இங்கே என்டர் ஆகிற கரண்ட் ஒன்று தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, எத்தனை வேணும்னாலும் இருக்கலாம். அதே மாதிரி வெளியே போகிறதும் எத்தனையா வேணும்னாலும் பிரிஞ்சு போகலாம். எக்ஸாம்பிளுக்கு இங்கே இருந்து என்டர் ஆகிற கரண்ட் ஃபைவ் ஆம்ஸ், இங்கேருந்து என்டர் ஆகிறது டூ ஆம்ஸ்னா இந்த ஜங்ஷன் விட்டு போகிறது செவன் ஆம்ஸாக இருக்கும். அதுவே வெளியே போகிறதுல ரெண்டு பிரான்ச்சாக இருந்தால் இந்த செவன் ஆம்ஸ் ஸ்பிளிட் ஆகி த்ரீ ஆம்ஸ் ஒன்றுத்துலேயும் ஃபோர் ஆம்ஸ் ஒன்றுத்துலேயும் போகும். இங்கே இதில் எவ்வளோ ஆம்ஸ் போகணும், இதில் எவ்வளோ ஆம்ஸ் போகணுன்றது இந்த பிரான்ச்சில் அடுத்து எப்படி சர்க்கியூட் கனெக்ட் ஆகியிருக்குன்றதை பொறுத்து இருக்கும். ஆனால் ரெண்டையும் கூட்டினா கண்டிப்பாக செவன் ஆம்ஸ் தான் இருக்கும், கூடவோ குறையவோ இருக்காது. இப்போது என்ட்ரு ஆகிற கரண்ட்டை பாசிட்டிவ்னு ரெப்ரசன்ட் பண்ணிக்கிட்டு வெளியே போகிற கரண்ட்டை நெகட்டிவ்னு ரெப்ரசன்ட் பண்ணிக்கிட்டு இந்த எல்லா கரண்ட்டையும் கூட்டினா ஜீரோ வரும். இதுதான் கிர்ச்சாஃப்ஸ் கரண்ட் லால algebraic sum of current at junction is always ஜீரோன்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து வோல்டேஜ் லா. இதை லூப் ரூல்னு சொல்லுவாங்க. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, sum of all voltages around a loop is equal to zero. அதாவது ஒரு லூப்பில் இருக்க எல்லா வோல்டேஜும் கூட்டினா ஜீரோ தான் வரும். இதை எப்படி சொல்கிறாங்கன்னா, லோடு எல்லாமே ஒரு வோல்டேஜை கன்சியூம் பண்ணும். இதை வோல்டேஜ் ட்ராப்னு சொல்லுவாங்க. எல்லா லோட்லேயுமே வோல்டேஜ் ட்ராப் இருக்கும். எவ்வளோ வோல்டேஜ் ட்ராப் ஆகுதுன்றத அந்த லோடு வழியாக போகிற கரண்ட் அண்ட் அதோட ரெசிஸ்டன்ஸை பொறுத்து இருக்கும். அப்படி பார்க்கும்போது ஒரு லூப்பில் இருக்க எல்லா வோல்டேஜ் கொடுக்கக்கூடிய சோர்ஸையும் கூட்டினா அதில் வர வேல்யூவும், அந்த லூப்பில் ட்ராப் ஆகிற எல்லா வோல்டேஜையும் கூட்டினா அதில் வர வேல்யூவும் சேமாக ஒன்றா இருக்கும். வோல்டேஜ் சோர்ஸும் வோல்டேஜ் ட்ராப்பும் ஒன்றா இருக்கும்போது அந்த லூப்போட நெட் வேல்யூ ஜீரோ. எக்ஸாம்பிளுக்கு இந்த வோல்டேஜ் சோர்ஸ் டென் வோல்ட்டுன்னு வச்சுப்போம். இதோட ரெசிஸ்டன்ஸ் டூ ஓம், இதோட ரெசிஸ்டன்ஸ் ஃபைவ் ஓம், இதோடது த்ரீ ஓம்னு வச்சுக்கிட்டா ஓம்ஸ் லா படி இந்த லூப்பில் ஒன் ஆம்ஸ் கரண்ட் போகும். அப்போது இதில் ஆகிற வோல்டேஜ் ட்ராப்பை அதே ஓம்ஸ் லா வச்சு பார்த்தா டூ வோல்ட் ட்ராப் ஆகும், இதில் ஃபைவ் வோல்ட் ட்ராப் ஆகும், இதில் த்ரீ வோல்ட் ட்ராப் ஆகும். இந்த வோல்டேஜ் ட்ராப் எல்லாம் கூட்டுனா டென் வோல்ட் வந்திருக்கும். ஸோ வோல்டேஜ் சோர்ஸும் வோல்டேஜ் ட்ராப்பும் ஈக்குவல். இதுவே இந்த சர்க்கியூட்டில் எதுவும் சேஞ்ச் பண்ணாமல் வோல்டேஜ் சோர்ஸை மட்டும் ஃபிஃப்டி வோல்ட்டாக இன்க்ரீஸ் பண்ணால் இந்த லோடில் போகிற கரண்ட் சேஞ்ச் ஆகிறதுனால அதில் வோல்டேஜ் ட்ராப்பும் சேஞ்ச் ஆகி ஃபைனலாக எல்லா வோல்டேஜ் ட்ராப்பும் கூட்டினா ஃபிஃப்டி வோல்ட் வரும். ஸோ கிர்ச்சாஃப்ஸோட current law and voltage law புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் நான் சர்க்கியூட்ஸ் எப்படி சால்வ் பண்ணணுன்றதை டீட்டெயிலாக சொல்லலை, ஏன்னா அது சொல்ல ஆரம்பித்தா அதுவே ஒரு தனி வீடியோவாக போடணும். சர்க்கியூட் சால்வ் பண்ணுற எக்ஸாம்பிள் வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெஸ்பான்ஸ் பார்த்துட்டு அதிகமாக இருந்ததுன்னா நான் அதுக்கும் ஒரு வீடியோ போடுறேன்.